10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் மீதான GSTயை நீக்குமாறு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி கடிதம் மூலம் கோரிக்கை வைத்துள்ளார். அந்த கடிதத்தில் ஆயுள் காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் இரண்டுக்கும் 18% GST விதிக்கப்படுகிறது. ஆயுள் காப்பீட்டு பிரீமியங்களுக்கு GST விதிப்பது வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மைகளுக்கு வரி விதிப்பதற்கு சமம். அதேபோல் மருத்துவ காப்பீட்டு பிரீமியத்தின் மீதான 18% GST சமூகத்துக்கு அவசியமான இந்த பிரிவின் வளர்ச்சிக்கு தடையாக உள்ளது. உடல்நல காப்பீட்டு பிரீமியங்களுக்கு வருமான வரி விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்றும் பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது. மூத்த குடிமக்களுக்கு சிரமமாக இருப்பதால் ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் மீதான GSTயை திரும்ப பெறுவதற்கான எனது ஆலோசனையை முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலியுங்கள் என்று வலியுறுத்தியுள்ளார். இதே கோரிக்கையை சிவகங்கை காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரமும் மக்களவையில் எடுத்து வைத்தார்.